ஒரு மணி நேரமாவது இந்த விஷயத்தை வச்சு, ஒன்று ஃபர்ஸ்ட் இந்த 2 மடங்கு அபிஷேகம் வேணும்னா நீ எதையும் பார்க்கக்கூடாது. நீ எதை கேட்கணும்னா அரிதானவைகளை. நம்பர் 2, ரெண்டாவது, நான் I am ready, I am ready. கண்டிப்பா பிரச்சனை வரும், கண்டிப்பா போராட்டம் வரும். அபிஷேகத்தை 2 மடங்கு வாங்கி பயன்படணும்னா யோர்தானை கடந்து தான் ஆகணும், எரிகோவை தாண்டி தான் ஆகணும், கில்கால்ல இருந்து பெத்தேலுக்கு போய் தான் ஆகணும். ஆனா நீங்க பெத்தேல நீங்க வந்து கில்கால்ல இருந்து பெத்தேலுக்கு டிராவல் பண்றதுக்கு பயப்பட வேண்டாம். இதுக்கு முன்னாடி மேகம் போன்ற எத்தனையோ பேர் கில்கால்ல இருந்து பெத்தேலுக்கு போயிட்டாங்க, பெத்தேல இருந்து எரிகோவுக்கு போனாங்க, எரிகோவில இருந்து யோர்தானுக்கு போனாங்க. அவங்க எல்லாம் வெற்றியோட தான் போனாங்க. ஏன்னா கர்த்தர் அவர்களோட இருந்தார். அதனால நீங்க எந்த பிரச்சனைக்குள்ள போனாலும் ஏசப்பா உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். ஆமென். நம்பர் 3, மூன்றாவதாக நீங்க தனித்துவமா நிக்கணும், நீங்க தனித்துவமா நிக்கணும். நான்காவதாக இந்த அப்படின்னா இந்த விஷயத்திலேயே என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, ஸோ திருப்தியாய் நின்றாம ஆண்டவர் வந்து 2 மடங்கு அபிஷேகத்தை உங்களுக்கு தருவாராக. நான் ஒரு ஜெபம் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் சென்னையிலேருந்து பாஸ்டர் வந்திருக்காங்க, அவங்களும் ஒரு ஜெபம் பண்ணிடுவாங்க. அப்படியே கண்களை மூடுங்க. ஸோ ஆன்லைனில் இருக்கிற பிள்ளைகளுக்காகவும் சேர்த்து, தகப்பனே இந்த 50வது நாள் நீர் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி, உமக்கு கோடி நன்றி ஆண்டவரே. எலியாவின் மேல் இருந்த அந்த சால்வை எடுத்து சுத்தி யோர்தானை அடிக்கும்போது எலியாவின் தேவன் எங்கே? எலியாவின் தேவன் எங்கே? எலியான் தேவன் இருக்கிறாரா? எலியாவை பயன்படுத்தின தேவன் எங்கே? அப்பா உடனே அந்த யோர்தான் ரெண்டாக பிரிந்து எலியாவின் தேவன் எங்கே என்கிறதை நீர் வெளிப்படுத்தினது போல, வெளிப்படுத்தினது போல இப்போ இப்போ ஆண்டவரே, எஸ், நாங்க போய் நிற்கும் போதும் யோர்தான் பிளக்க போகிறதற்காய் நன்றி. அடுத்து இனி 50 நாட்களுடைய ஜெபம், உங்க கிருபை எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே, உங்க பிரசன்னம் எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே, உங்க மகிமை எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. ஆயிரக்கணக்கான சாட்சிகளை நீர் எழுப்பிக் கொண்டே இருக்கிறீர். இந்த ஜெபத்துல இன்னும் இந்த 50 நாள் கடந்துட்டேன், ஆனா இன்னும் அற்புதத்தை நான் பார்க்கல. இதுவரைக்கும் ஜெபிக்கிற ஜெபம் எனக்கு இன்னும் கேட்கல அப்படின்னு சொல்ற யார் இருந்தாலும் ஆண்டவரே சீக்கிரமாய் சீக்கிரமாய், எங்களுக்கு தெரியும் நீங்க இன்னைக்கு செய்யாட்டாலும் கண்டிப்பா நீங்க செய்கிறது உறுதி, நீங்க செய்கிறது உறுதி. நீங்க எங்க